Sambar வந்து ஒரு கடாயில் மாற்றிக்கலாம். எம்மி எம்மி sambar ரெடிங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அட்டகாசமாட்டு sambar ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலைல breakfast டுக்கு rava பொங்கலும் மஞ்சள் பூசணி சாம்பாரும் வைக்க போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. காலையில் இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சட்டுன்னு 10 நிமிஷம் நம்ம பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாக்கில் போட்டதும் தண்ணியாக கரைஞ்சி போகிற மாதிரி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டு rava பொங்கல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே rava Pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, பருப்பு கழுவி அடுப்பில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பாசி பருப்பில் தான் பண்ண போகிறேன். நம்ம மஞ்சள் பூசணி போடுறதுனால ரொம்ப திக்காக இருக்கும் sambar வந்து, அதனால் பார்த்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. 2 தக்காளிங்க, ஒரு துண்டு Poosanikai கழுவி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு பச்சை மிளகா, ஒரு 4-5 பூண்டு பல் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அவிச்சு எடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாசி பருப்பு அதனால் மஞ்சள் பூசணியை ஒன்றா போட்டிருக்கேன். அது இல்லாட்டி தனியாக போட்டு அவிச்சிக்கோங்க. 3 விசில் நம்ம பருப்பு விட்டோம்னா 2 விசிலில் நம்ம எடுத்துகிட்டு ஒரு விசிலுக்கு அப்புறமா Poosanikai ரெண்டாவது ஓப்பன் பண்ணி போடணும். அப்போ தான் Poosanikai வந்து நல்லா முழுசாக கிடைக்கும் நமக்கு. இல்லாட்டா கொல கொலன்னு போயிடும். அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதை மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். வேகட்டுங்க. ஒரு 3 விசில் நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு அடுப்பில் மாற்றிட்டு பொங்கலுக்கு வறுத்து நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். அந்த அடுப்பில் ஒரு அடுப்பில் சாம்பாருக்கு காயை அவிய வச்சாச்சு. இதில் வந்து பொங்கலுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பருப்பை வந்து நல்லா செவக்க வறுத்து போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். 2 கப்பு ரவைக்கு 3/4 கப்பு பாசி பருப்பு எடுத்துருக்காங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே அளவில் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கட்டும். பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. குக்கரில் ஆட் பண்ணிடலாம். குக்கரில் ஆட் பண்ணியாச்சுங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு எடுத்த கிளாஸ்லேயே நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாங்க.
ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ரவையில் ஊற்றும் போது நம்ம கம்மியாக ஊற்றிக்கிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஆப்ஷன் தான், rava கொஞ்சம் கலராக இருக்கும், அவ்வளோதாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வறுக்காத பருப்புனா ஒரு 3 விசில் விட்டால் போதும். நம்ம வறுத்துருக்கனால 4 விசில் விட்டு எடுத்துக்கணும்.
இப்போ பருப்பு வெந்துருச்சுங்க. 4 விசில் விட்டு இறக்கிடலாம். நம்ம பருப்பு வெந்துருச்சு, இறக்கியாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுப்பும் ஆனில் தான் இருக்குது. நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யை ஆட் பண்ணிக்கலாம் கடாயில். நெய் இருந்தால் நெய்யில் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டா தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், நல்லா மணமாக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக 2 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். இப்போ முந்திரி பருப்பை நம்ம போட்டுக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மற்ற பொருட்களை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சிங்க, ஒரு துண்டு இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகாய் ஒரு 3 மிளகாய் இதையும் ஆட் பண்ணிடலாம். 2 டம்ளர் rava எடுத்துருக்காங்க. 2 டம்ளர் ரவையில் தான் பண்ண போகிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரவையை ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ரவையை ஆட் பண்ணிடலாம். கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம ரவையை வறுக்கமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு. rava வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க. சூப்பராகிட்டு rava ரெடி ஆயிடுச்சு.
பாசி பருப்பு வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி விடணுங்க. நல்ல குழைவு வந்திருக்கு பாருங்க. தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி வைக்கணுங்க. தண்ணி வச்சாதான் அடி பிடிக்காது, இல்லாட்டா அடி பிடிச்சிரும். 3 டம்ளர் வைங்க. நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா ரவையில் தண்ணி கம்மி பண்ணிடணுங்க. கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அடி பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம rava எடுத்த கப்புலேயே நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். 1 2 3. ஒரு கப்பு ரவைக்கு சரியாயிடுச்சு. 4 கப்பு, 5 கப்பு, 5.5 கப்பு ஊற்றுதாங்க. ஏன்னா நமக்கு பருப்பில் கொஞ்சம் தண்ணி இருந்தனால ஒரு 5.5 கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதை கொதிக்க விட்டு விடணுங்க. நம்ம கொதிக்க விட்டுட்டு தான் ரவையை போடணும். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுட்டு உப்பு போட்டுக்கிடலாங்க. ரவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கருவேப்பிலை வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க. தண்ணி கொதிச்ச உடனே ரவையை போடும்போது நம்ம ஆட் பண்ணோம்னா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா மணமும் நல்லா இருக்குங்க. தண்ணி சூடாகட்டும், மூடி வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணியை வந்து சூடாக ஊற்றி நம்ம உடனே கிண்டினாலும் கிண்டலாங்க, பருப்பு கூட சேர்த்து. அது இல்லாட்டி நம்ம தண்ணி பச்சை தண்ணி ஊற்றினோம்னா நம்ம கொதிக்க விட்டு அப்புறமா ரவையை ஆட் பண்ணணும். எப்படி பண்ணாலும் பண்ணிக்கிடலாங்க. நம்ம rava நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்தாச்சு. தண்ணி சூடானோன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாயிருச்சான்னு பார்க்கலாம். கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ரவையை ஆட் பண்ணிடலாம். ரவையை ஆட் பண்ணும்போது நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கிண்டணும், இல்லாட்டா கட்டி விழுந்துடும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க, கட்டி விழாது உங்களுக்கு. இந்த மாதிரி rava திக்கான உடனே நம்ம என்ன செய்யணும்னா முந்திரி பருப்பை ஆட் பண்ணிடணுங்க. முந்திரி பருப்பும் கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணிடணும் இந்த ஸ்டேஜில். இந்த பொங்கலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. தாராளமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க.
சூப்பராக இருக்குங்க. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விடணும். குக்கரை மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக விட்டுடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சாச்சு. கொஞ்சமாக வேகட்டும், நம்ம அப்புறமா கிண்டி எடுத்துக்கலாம். மஞ்சள் பூசணியும் அவிஞ்சிருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வா, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி மலர்ந்து வரணுங்க. பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து sambar சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? பூசணியும் நமக்கு குழையில. இந்த மாதிரி எடுத்து விடணுங்க. இதில் வந்து நம்ம sambar பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனியாட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு கரைச்சி ஊற்றுங்க, கட்டி விழாமல் இருக்குங்க உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகும் உங்களுக்கு. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிடலாங்க. இது கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம Pongal எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான rava Pongal ரெடிங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நாக்கில் போட்டதும் அப்படியே தண்ணியாக கரைஞ்சி போயிருங்க rava Pongal வந்து. இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி முந்திரி பருப்பு வந்து லாஸ்ட்டில் போட்டு பண்ணி பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, Pongal ரெடி. பொங்கலுக்களை இறக்கிட்டு நம்ம சாம்பாரை கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் sambar கொதிக்கிட்டும் நம்ம மல்லித்தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். sambar நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மல்லித்தழையும் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கொதிக்கும் போது கருவேப்பிலை தழையும் போடுங்க, மல்லித்தழையும் நல்லா மணமாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. தாளசம் பண்ணிடலாம். குக்கரை இறக்கிட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டும். 2 வரமிளகா. தாளிக்கும் போது கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. தாளிசம் பண்ணியாச்சு. சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். எம்மி எம்மி பொங்கலும் எம்மி எம்மி சாம்பாரும் ரெடிங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மஞ்சள் பூசணி sambar வந்து அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொங்கலோட ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு தோசைக்கு தான் இல்லைங்க, பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும் மஞ்சள் பூசணி sambar. sambar வந்து ஒரு கடாயில் மாற்றிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அட்டகாசமாட்டு sambar ரெடி ஆயிடுச்சு. பொங்கலோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ Pongal கூட நம்ம sambar விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வச்சு நம்ம தட்டினோம்னா அப்படியே விழுந்துருங்க. sambar ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த rava Pongal யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வடை மட்டும்தாங்க மிஸ்ஸிங். வடை பண்ணியிருந்தால் இதோட சூப்பராக இருக்கும். இன்னொரு நாள் பண்ணி போடுறேன் உங்களுக்கு வடை பண்ணி. rava Pongal வந்து சூடாக இருக்குங்க. வேறு தட்டில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து. யாருக்கும் கொடுத்தீங்கன்னா இது அல்வாவா rava பொங்கலான்னு கேட்பாங்கங்க. அந்த அளவுக்கு நாக்கில் போட்டதும் தண்ணியாக கரைஞ்சி போகுது. மின்னவே வேண்டாம், அப்படியே போயிருதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு rava Pongal பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. உண்மையிலேயே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். இதே அளவோட இந்த மாதிரி sambar வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சட்னியும் வைக்கலாம் நீங்கள். நான் சட்னியோட sambar வந்து அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் Pongal sambar பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.